பவுல் என்கிற ஒரு வாலிபனை குறித்து பார்க்க போகிறோம். ஃபெலிக்ஸின் இடத்துல கொண்டு போகிறாங்க. இங்கே வந்து இந்த ஃபெலிக்ஸுக்கும் ஆண்டரை பற்றி அவர் சொல்லிடுறாரு. திரும்ப ஃபெஸ்துவின் இடத்துக்கு கொண்டு போகிறாங்க. ஃபெஸ்துவும் வந்து இருக்கும்போது ஃபெஸ்துவுக்கும் ஆண்டரை பற்றி சொல்கிறாரு. அகிரிப்பா ராஜா வர்றாங்க, அவங்களுக்கும் ஆண்டரை பற்றி சொல்லிடுறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா அதான் பவுல் வந்து தீமோத்தேயு எழுதும் சொல்ல, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை ஜாக்கிரதையாக பிரசங்கம் பண்ணுங்க. இவர் பாருங்க, இவருக்கு வந்து எங்கே வாய்ப்பு கிடைச்சாலும் எல்லாவற்றையும் அது சுவிசேஷம் அறிவிக்கிறதற்கான ஒரு வாய்ப்பாக மாற்றுகிறார். இங்கே நியாயம் விசாரிக்கிறவன்ட்ட போயிட்டு ஐயா நான் தப்பெல்லாம் பண்ணல, என்னை விட்டுருங்க காப்பாற்றுங்கன்னு எல்லாம் அவர் சொல்லவே இல்லை. போன உடனே என்ன சொல்கிறாரு, நான் எங்கே இருந்தேன், இப்படியெல்லாம் பொல்லாத மனுஷனாக இருந்தேன், இயேசு என்னை சந்திச்சாரு, என்னை விடுதலை ஆக்கினாரு, இந்த ரட்சிப்பை எல்லா இடத்துலையும் சொல்கிறான். அதனால ஆண்டவருக்கு தெரியும், இந்த பவுலை நான் வந்து ரோம ராஜ் பேரரசன் முன்னாடி கொண்டு போய் நிறுத்தினாலும் அவர் என்ன செய்வார், இந்த இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லுவாருங்கிற நம்பிக்கை ஆண்டவருக்கு உண்டாயிற்று.